இந்த நான் ரொம்ப கம்பீரமான ஒரு விஷயத்தை சொல்லித்தர போறேன் இன்னைக்கு. நிறைய இடங்கள்ல நான் சொன்னதில்லை, சில இடங்களில் ரொம்ப காத்திரமா சொல்லியிருக்கேன். பார்த்தவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், பார்க்காதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அலர்ட். இந்த விஷயத்தை நான் சொல்றதுக்கு முன்னால நான் உங்க எல்லார்கிட்டையும் கேட்கிற ஒரே விஷயம், ஸ்டே அலர்ட். சொல்ற வரைக்கும் ஸ்டே அலர்ட். வேற எங்கேயுமே கவனத்தை சிதறடிக்காம கேட்டுக்கோங்க. நுட்பமான விஷயத்தை சொல்ல போகிறேன். ஒரு மாதத்திற்கு முன்னால் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு செய்தி, என்னை புரட்டி போட்ட செய்தி. அந்த ஒருவருக்கு பின்னால் நான் இருப்பது வேறு. என் வாழ்க்கையில் பல விஷயங்களிலிருந்து நான் விடுதலையானேன். இன்று நான் நின்னுட்டு சொல்றேன். என்ன காரணம் தெரியுமா? இந்த புரிதல் தான். சில விஷயங்கள் நமக்கு வந்து சேர்கின்ற பொழுது அதை உண்மையான மாத்திரையில் புரிந்து கொள்ளுங்கள். அண்டர்ஸ்டாண்ட். என்ன வேர்டுங்க அது? I stand under what you think, what you say. I stand under என்பது எவ்வளவு பெரிய சொல். நான் அதை அப்படியே சொல்றேன். You please understand what I say. நான் ஒரு மாதத்திற்கு முன்னால் லண்டன் போகிறேன். லண்டன்ல கேம்பிளின்ற ஒரு இடத்துல இருக்கிற கிங்ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போனோம். ஆறு மணி நேர பயணம். ஆறு மணி நேர பயணத்துல கார்ல உட்கார்ந்து இருக்கேன். எதையேனும் படிக்கணும், நிறைய இயற்கை காட்சிகள். எனக்கு தெரியல, நான் ஏதோ ஒண்ணு ஸ்க்ரோல் பண்றேன், இப்படி ரோல் பண்றேன். ஹாட்ஸ்பாட் வாங்கிட்டு ரோல் பண்ணா ஒரு செய்தி சிக்குது எனக்கு. குவாண்டம் தியரி மாதிரி. லட்சம் முறை முயற்சி செய்தால் ஒரு முறை கிடைக்கும்ல, அப்படி ஒரு நல்ல செய்தி என்னை வந்து சேருது. ஆனால் அது நல்ல செய்தியா கெட்ட செய்தியான்னு தெரியல. I learn from that. You try to learn. நீங்கள் கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். பாருங்க, மரியானா ஆல்பர்டோவிச் அவ பேர், அவ பேரு மரியானா ஆல்பர்டோவிச். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டைம் காலம் அமெரிக்காவில அவ ஒரு பரிசோதனையை நடத்துறா மக்கள் மீது. மக்கள் மீது ஒரு பரிசோதனையை நடத்துறா. என்ன பரிசோதனைனா, நீங்கள் உட்கார்ந்து இருக்கின்ற உங்கள் நிலம் நகர்ந்துரும். அவ அவ செஞ்ச பரிசோதனை, அந்த பரிசோதனைக்கு பெயர் ரித்தம் ஜீரோ. இன்னைக்கு போய் நீங்க உங்களுடைய மொபைல்ல இருந்து யூடியூப்க்கு போய் அங்க ரித்தம் ஜீரோங்கிறத போட்டு பாருங்க.
அந்த ரித்தம் ஜீரோல அவ ஒரு சைக்காட்ரிக். அந்த சைக்காட்ரிக் என்ன பண்றா, ஒரு ப்ராஜெக்ட போடுறா, ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்டல் ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட சொல்றேன், பெண்கள் கவனம், குழந்தைகளே கவனம், ஆசிரியர்கள் கவனம், அதிகாரிகளே கவனம். பாருங்க, அவ அறிவிச்சது என்ன தெரியுமா? ஆறு மணி நேரம் நான் இப்படி சேர் போட்டுட்டு உட்காருவேன், சரியா? சேர் போட்டுட்டு உட்காருவேன், என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஆறு மணி நேரம் நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி ஒரு டேபிள பக்கத்துல போட்டா எழுபத்தி ரெண்டு பொருட்களை அதுல வைக்கிறா. பூ, பிரெட், லிப்ஸ்டிக், கத்திரிக்கோல், ஊசி, குண்டேற்றப்பட்ட துப்பாக்கி, ஆடை, இந்த மாதிரி நிறைய வைக்கிறா. வச்சுட்டு சொல்றா, இதை என் மீது நீங்கள் பயன்படுத்தலாம்னு உட்கார்ந்துட்டா. Seventy two objects. அவளுக்கு ஒரு முப்பத்தி நாலு வயது. உட்கார்ந்திருக்கா முன்னால. முன்னால இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லோரும் அவளிடத்தில் வருகிறார்கள், கியூ கட்டி வராங்க. ஒருத்தன் எடுத்து லிப்ஸ்டிக் வரைகிறான், ஒருத்தன் நெற்றியில தி எண்டுன்னு எழுதுறான், கழுத்துல ஒருத்தன் ஊசியால குத்தி அவ ரத்தத்தை எடுத்து மாம்னு எழுதுறான். நான் பாக்குற ஒருத்தன் தலைமுடிய வெட்டிட்டான், ஒருத்தன் ட்ரெஸ்ஸ போய் கிழிக்கிறான், ஒருத்தன் கத்தியால அவளை அவ கண்ணு மூக்க அறுத்துட்டான் ஒருத்தன், ஒருத்தன் அதுக்கு போய் பிளாஸ்டர் போடுறான். கண்ணுல இருந்து கண்ணீர் போய்கிட்டே இருக்குங்க அந்த பொண்ணுக்கு. அவ அப்படியே உட்கார்ந்துருக்கா, ஏன்னா ஒண்ணும் செய்ய முடியாது, எக்ஸ்பெரிமெண்ட் போயிட்டு இருக்கு. முழுக்க அவ she is almost dead. அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது அந்த துப்பாக்கி எடுத்துட்டு வந்து இங்க வச்சுட்டான் ஒருத்தன். ட்ரிகர் அழுத்துறதுக்கு முன்னால அவனை நகர்த்திட்டாங்க. அது குறித்து கொள்ளப்பட்டது. ஆறு மணித்தியால முடிச்சு அவளை படுக்க வைக்கிறாங்க. அவ பிணம் தாங்க, பிணமா அப்படி கிடக்குறா. அப்புறம் எழுந்திருச்சு அப்படி உட்கார்றா. இந்த அவையில யாரெல்லாம் அவளை துன்புறுத்துனாங்களோ அவங்க எல்லாம் அவ அவ உணர்வு பெற்றால் உடனே ஓடிட்டாங்க. அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ரிசல்ட். உணர்வு பெற்றால் நம் மீது அநியாயம் நிகழ்த்துகின்றவர்கள் நம் முன்னால் நிற்க மாட்டார்கள். ரிசல்ட் எழுதிட்டு கடைசியா ஒரு வர்டிக்ட் சொன்னாங்க. அது நான் உங்களுக்கு என் மக்கள், நான் நேசிக்கின்ற மக்களிடத்தில், ஆசிரியர் இல்ல, ஆசிரியரும் பெற்றோர்கள் மட்டும்தான் ரகசியத்தை உள்ளே வைத்துக் கொள்ள மாட்டார்கள், பகிர்ந்துட்டு போயிடுவாங்க. மற்றவர்களெல்லாம் நீங்க நம்பவே முடியாது, ரகசியத்தெல்லாம் சொல்லி தரதே இல்லை. அவ சொன்ன ரிசல்ட் என்ன தெரியுமா? ஆங்கிலத்தில் அவள் சொன்னால், don't give yourself to anybody to take you for granted. உங்களை நீங்கள் யார் முன்னாலும் வீசி விடாதீர்கள். என்னை நீ என்ன வேண்டுமானாலும் செஞ்சுக்கலாம்.
நான் அப்பாடா, என்ன வேணாலும் கேளு, அப்பா செஞ்சு தரேன், உனக்காகத்தான் இருக்கிறேன். எது செய்வேன் எது செய்ய மாட்டேன், அம்மாதான் நான். எதை செய்வேன் எதை செய்ய மாட்டேன், ஆசிரியர் நான். முன்னால் இருக்கின்றவர்களுக்கு don't give yourself to take you for granted. உங்களை அவர்களுக்கு முன்னால் வீசாதீர்கள். அன்பு என்கின்ற பெயராலோ பண்பாடு என்கின்ற பெயராலோ வீசாதீர்கள், பணிவுடன் இருங்கள். ரொம்ப சூட்சுமமான நாடி பிடிக்கிற வார்த்தையை சொல்லித்தர, கற்றுக்கொள்ளும் வரை பணிவுடன் இரு, கற்றுக்கொண்டதற்கு பிறகு அதிகாரத்திற்கு வா. அதிகாரத்திற்கு வருகின்ற பொழுது பணிவுடனும் அன்புடனும் வேலைகளை முன்னெடு.